சித்தமுடன் விஜயராஜன் சீசபையுள்ளதானே. சந்திர கூலம் விளங்க இந்திரன் அளித்த பாலன் தனஞ்சய ராஜனு நானே. இந்த அண்டசராசரம் என் திசையோர் புகழ் இணையில்லா வீரனு நானே நானே. ஏ தனஞ்சய ராஜன், இந்த அண்டசராசரம் என் திசையோர் புகழ் இணையில்லா வீரனு நானே நானே. இணையில்லா வீரனு எனக்கு கண்ட மலர் வாடை வீச ஐ என்னை கண்டவர் புகழ்ந்து பேச என்னை கண்டவர் என்னை கண்டவர் அஞ்ச ஐ என்னை கண்டவர் அஞ்ச என்னை துண்டகம் மிஞ்ச என்னை துண்டகம் மிஞ்ச நல்ல காரண பொருளாகிய மாறன் நல்ல காரண பொருளாகிய மாறன் காரண பொருளாகிய மாறன் மாறனை ஒரு கொண்டிட லோலன் தனஞ்சய.
நம்ம நாடு கட்டு போச்சு, மஞ்சள் குங்குமம் மாறி போச்சு.
ஆமா,
நம்ம நாடு கட்டு போச்சு, மஞ்சள் குங்குமம் மாறி போச்சு. மாலைகிட்ட பெண்களால மாலங்காயுது, மஞ்சள் குங்குமத்தை மறந்து விட்டு பவுடர் பூசுது. மஞ்சள் குங்குமத்தை மறந்து விட்டு பவுடர் பூசுது. நம்ம காலம் மாறி போச்சு, இந்த நாடு பூரா கெட்டு போச்சு. ஐயா மஞ்சள் குங்குமம் மாறி போச்சு. நம்ம நாட்டில அடி உடம்பு ஆட்டி குளிக்கிட்டு கிழக்கு போல காட்டிக்கிட்டு
ஐயா அதுக்கு கூட கீழே வந்துக்கிட்டு
அது கேவலமா நடக்கிறிய கண்ணம்மா, உன் கண்ணு மைய ஓரங்கட்டி பையம்மா ஓரங்கட்டி. வாங்க மகாராஜா, சிறந்த அந்த வணக்கம்.
சாவகாசமா அவங்க வீட்டு வேலைக்கார மாதிரி வாங்கன்றாரு. மகாராஜனாய் வாழ்ந்துரு.
தமிழ்ல இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல இங்கு வச்சு பேச அதுதாங்க மரியாதை.
இருக்கட்டுங்க, உண்மைதாங்க.
வாங்க
வாங்கல்ல,
வாங்க
உக்காருங்க.
வாங்க இல்லைங்க,
உட்காருங்க.
ஆ
வாருங்கள், உட்காருங்கள்.
சொல்ற இங்கு வச்சு பேச சொல்றேங்க.
ஆ ஆ ஆ
ஆ வாருங்கள் உட்காருங்கள் அப்படின்னா தடி எடுத்து அடிக்கணும்.
அது பன்மையை குறிக்கும்.
ஓ ஏண்டாவையா?
ஏங்க
ஆ ஆ
ஐ ஆ
அது பன்மையை குறிக்கும்.
ஆமாங்க.
அது போனால் போகட்டும்.
ஒருத்தர் தானே வரங்க, வாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
சபை நோக்கம் அல்லவா? சபை வந்திருக்கும்படியான இஞ்ஞார் இஞ்ஞார் நமதேயோ வைபோகோ விருத்தாந்தோ வீரமோ வேகமோ பார்க்கின்ற அளவிலேயே யார் நன்றாக விளக்க முடியுது?
ஆ ஐயோ ரெண்டு ரெண்டு ஆமா. அப்பா
ஐ
ஆட்டாரத்துக்கு ஆளிட்டோட கராத்தே மாஸ்டர் மகர ஏய் மொத்த சைதாப்பேட்டை பொட்ட ரவுடி.
பார்க்கலாமா?
ஏய்
யாரு நீயா?
ம் ரவுடி.
பேட்டர்.
பரவாயில்ல.
ம் ஏங்க எனக்கு தெரியுமே, கடலூர் மே கடலூர் மாவட்டம்.
ஏண்டா என்ன உனக்கு தெரியும்?
ம்
ஏய், வந்திருக்கக்கூடிய ஆசான் யார்?
ம் ஆஹா இதனோட விளக்கம்.
நாமதேயம், வைபோகம், விருத்தாந்தம் தெரியுமா?
ஆ போகம் விருத்தாந்தம் அருகாமல் இருக்கும் மந்திரி எனக்கு தெரிய போல சரிதான்.
ம் ம் ஆ
மக்கள் எதிர்பார்த்தமா இருக்காங்க. ஒரு மன்னன் பெருமையை மண்ணின் மேல விட்டால் அது அழகு தராது. அதனால சொன்னால் தெரிந்து கொள்வோம்.
சொன்னா தெரிஞ்சுக்கிற.
ஆமா ஆகட்டும்.
இன்னைக்கு என்ன உனக்கு தெரியும் நான் பாக்குறேன். ஐயா என்னுடைய நாமதேய ஐயா கேள் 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 மந்திரி.
ஏங்க
என்னுடைய நாமதேயம் எடுத்துரைப்பேன் கேள் மந்திரி மந்திரி.
ஜெயம் எப்ப சொல்ற மாதிரி இருக்கிறீங்க?
நாமம் என்றால் என்ன?
நாமம் என்றால் ஊரு.
ஆய்
நாமம் என்றால் பேரு, தேயம் என்றால் ஊரு.
அது ஏங்க இது தெரிஞ்ச அந்த அர்ஜுன வேஷம் நான் கட்டுவேன்.
நீ ஆடுவ, அதாவது பேரையும் ஊரையும் சொல்ல போறேன், என்னான்னு கேளுன்றாரு.
போறேன்
ஏன்னா
சொல்லு.
ஆ சொல்லுங்க.
ஏன் அதை தானே நான் கேட்கறேன்.
ஆ சொல்லு.
உன் ஊர் என்ன, பேரு என்ன,
அவசரப்படாத,
ஆ
அதை தான் நான் கேட்கறேன்.
எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்க. அள்ளி போட்டா கூட எப்படி என்ன அள்ளி போடணும்?
ஆமாங்க. எப்படிங்க?
நம்புற மாதிரி அள்ளி போடணும்.
ஆமாங்க,
நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தான் தெரியும், விட்டு இது பண்ணக்கூடாது.
அது செய்யக்கூடாதுங்க.
ஏன்னா நாமம் என்றால் என்ன?
ம் ஆ நாமம் என்றால் பேரு,
வேறு ஜெயம் என்றால்
பேரு, ஊரு,
ஆ ஊரு சொல்ல போறோம்.
ஆ அதுக்கும் அதுக்கும் ஊ கொட்டுறேன்.
ஊரையும் பேரையும் சொல்ல.
அந்த மன்னன் மாண்டு மகாராஜா
சொல்ல போறோம்.
அந்த மன்னன் மண்ணு மகாராஜன் அடித்திட்ட புத்திரன் கண்ணவில் அழகுடைய காலையில்.
ஏங்க இப்ப என்ன சொன்னீங்க? பாட்டுல சொன்னீங்களே, விளக்கமா சொல்லுங்க, மக்களுக்கு புரியும். அப்பதான்.
சொல்றதாம்பா வந்துக்கிறேன், வீட்டுக்கு போக வந்துக்கிறேன்.
ம் அதானே எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
சொல்ற பார். ஏய், அத்தி மாநகரத்தை தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடியவர்கள் மூன்று ராஜாக்கள் திருதராட்டிரன், பாண்டு, விதுர மகாராஜன்.
ஆ ஆமா, கூடிய ஆமா, யார் யார்? திருநாட்டிலன், பாண்டு, எதிர்மாறன், மூவேந்திரர்களில்.
அதிலேயே பாண்டு புத்திரர்களாய் விளங்கி வரக்கூடியவர்களேயே நானும் ஒரு ஆள்.
ஆஹா, ஆள் என்ன போதுமா?
ஓ
உங்க பேர் தெரியக்கூடாதா? உங்க பேர் சொல்லுங்க.
பாண்டு புழுத்துறான்றாரு, நீ
ஓ
ஆ
கம்முன்னு இருக்கிற என்னடா இது?
பாண்டு
பாண்டு புத்திரன்றா.
பாண்டு புத்திரர்.
ஆ அதுல ஒரு ஆள் என்ன எங்களுக்கு இப்ப பேரு?
ஆ பேர் கிடையாதா?
அஞ்சு பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் இருக்காங்க.
ஏமாமா இன்னுமா தெரியல?
ஆ இல்ல தெரியாதான் கேக்குறாரு. ஆமா ஆமா ஆமா.
தெரியலங்க
அந்த சந்திரகுல மரபில் ஒரு தர்மஸ்வரூபியாய் வந்த சந்திரகுல மரபில் ஒரு தர்மஸ்வரூபியாய் வந்த ஐந்துருக்களாக வந்த ஐவராஜரில் ஒருவன்.
எப்படிங்க?
சந்திரகுல மரபில் வரும் தர்மஸ்வரூபியாய் வந்த ஐந்துருக்களாக வந்த ஐவராஜரில் இவர் ஒருவன்.
ஒரு வந்த வந்த ஐவராஜரில். ஓ ஏ முத்து,
மாலை கோளாறாவது.
ஓ
இப்ப நம்ம மாலை கட்டு வந்து வச்சா டென்ஷன்.
கோலால
ஏங்க ஐவரில் ஒருவர் உங்க பேரு கிடையாதா?
டேய், அதோ வர்றா, அதோ வர்ற வீடு தொப்பலா வீடு.
இப்ப என்ன கேளு. ஆ தொப்பலா விடு.
ஆவு ஏழு புள்ள.
ஆ புண்ணு முட்டை விடு.
ஆ ஆ பல்ல மூக்க அது மாதிரி.
ஆ ஏ ஏழு பேர் இருந்தாலும் அப்படி இருந்தா பேர் இருக்கணுங்க. என்ன மகாராஜா?
அஞ்சா அஞ்சா புளி நாப்பள்ளி சீகாழம் களவாண்டி ட்ரம்மு
ஆ
சந்திரனுக்கு புதன்,
டின்னு.
ஆ புரதல், ஆயு, நகுஷன், யயாதி, ஜனநிதன், பிரதிலன், ஜயாதி, நெய்யுதன், குரோதம், ஆ விருட்சகன், ஆ மதுமன், திட்டன், ஆ புருஷன், பரதன், மமன், கோத்திரன், அஸ்தகன், நிகம்பல், ஆ குரு, பரிசுத்து, சந்தனு,
புதனுக்கு புருவன், புருவனுக்கு ஆயு, ஆயுவுக்கு நகுஷன், நகுஷனுக்கு யயாதி, யயாதிக்கு ஜனமேஜயன், ஜனமேஜனுக்கு பிரசிலன், பிரசிலனுக்கு ஜெயாதி, நெய்யுதன், குரோதன், தேவாபி, உருச்சகன், அரிச்சகன், மதிவான், திடன், நீலன், துஷ்யந்தன், பரதன், பௌமன், சுகோத்திரன், அஸ்தகன், நிகும்பன், செல்வகுணன், குரு, பரிஷத்து, சந்தனு, அதுக்கப்புறம் யாரு? விசித்திர வீரியன், அதுக்கப்புறம் திருதராட்டிரன், அதுக்கப்புறம் பாண்டு.
சித்திரவிரியல், எதிராட்டிதல், பாண்டு, அப்புறமா பத்திரம்.
நான் எத்தனாவது தலைமுறை? நான் எத்தனாவது தலைமுறை?
ஆ முப்பத்தி ரெண்டாம் தலைமுறை.
முப்பத்தி மூணு.
மூணா? ஆ ஆமாங்க, தெரியலீங்க.
அதுதான் அவசரப்படாதன்னா இன்னும் தெரியல. சத்தியதான தர்மம் நீ தவறிடாது. சத்தியதான தர்மம் நீ தவறிடாது.
வெற்றி குருகுல பித்தா வேதவியாச.
எப்படிங்க?
ஏன்னா சந்திரகுல மரபில் வரும்.
ம் வரும் சத்தியம்.
என்ன சத்தியனா என்ன சத்தியனா பண்றதுன்றியா?
ஆமாங்க, நான் தொடவே மாட்டேன் சத்தியமா.
அது இல்லப்பா, மனிதனாய் பிறந்து விட்டோமே ஆனால் சொன்ன சொல்ல எவன் ஒருவன் காப்பாத்துறானோ அவனுக்கு சத்தியவான்னு பேரு.
ஆ ஆமா, தவறாமல். ஆமா, சக்திவான். ம் கொடுத்தாலும் அவன் சொன்னதுக்கு மாற மாட்டான்டா.
டேய், அவன் எத்தனை கோடி கொடுத்தாலும் அவன் மாற மாட்டான்பா. சொன்ன சொல்லுக்காக அவன் உயிரே விட்டான்.
எனக்கு தெரியும் அவனை பத்தி. அவன் அப்பந்தாண்டா இவன் அப்படி கிடையாதுடா.
புரியுதா? ஆ ஆ
ம் ஆ சொல்றான்
சொல்றா.
பரவாயில்ல, ஆனா நல்லா தெரிஞ்சுக்க, எத்தனை பேர் வந்தாலும் ஒருவனை வாடா போடனால அவன் குறைஞ்சு போயிட மாட்டான்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா ஆமாங்க.
ஆனா அவனை உயர்த்தி பேசிட்டாலும் அவன் பெரிய ஆளாயிட மாட்டான்.
ஆஹா முடியாது.
ஆனால் அவரவருக்கு இட்ட கட்டளை, புரியுதா?
கட்டளை. ஆமாங்க,
எனக்கு உண்டான பெயர் புகழ் எல்லாம் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி எனக்கு இருக்கும்.
உண்மைதான்.
ஆனா நீ சொல்றதுல நான் மட்டமாயிட மாட்டேன், நீ சொல்றதுல நான் பெரிய ஆளாயிட மாட்டேன்.
நான் உருவாக்கி போறோம். ஆஹா கிடையாது.
ஆனா எனக்கு கடவுள் அளந்து போட்டது என்ன இருக்கோ அது உண்டு.
ம் ஆமாங்க, கண்டிப்பா உண்டு.
அது போல சத்தியம், சொன்ன சொல்லை பின் வைக்காத.
ஆஹா யார் நீங்க?
முன் வைத்த காலை பின் வைக்காத.
சபாஸ், பரவாயில்லைங்க, அப்படித்தாங்க இருக்கணும்.
அது மட்டும் இல்லப்பா, என்னுடைய பாட்டன்மார்கள் வேதவியாச பெருமான், விடுமாச்சாரியார்.
மார்கள். ம் ஆஹா, பிக் மாட்டார்.
ஆமாப்பா, என்னுடைய பாட்டமானவர்கள்.
ம் பாட்டம் பேர் எல்லாம் பேரும் சொல்ற, உன் பேரு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இன்னுமா தெரியல, இன்னுமா
இல்ல
இன்னும் தெரியல.
தெரியல.
எப்படிங்க?
பர்குணம் பாட்டம் செய்த வாகனம் விற்குரு விஜயதீரன் ராஜகிரீடி.
மைந்தல் வாகனன் தீர்ப்பு கிரடி கிரடி
ஆமாண்டா, இந்த பெயர்கள் எல்லாம் எனக்கு உண்டு.
உண்டு. அப்புறமா ஏன்னா இத்தனை பேர் தான் ஆதார் கார்டுல என்ன பேர் போட்டுக்கிறீங்க?
என்ன ஆதார் கார்டுலையா?
ஆதார் கார்டு ஒண்ணு வாங்கலப்பா.
என்ன?
எத்தனை பேர் இருந்தாலும் சொந்த பேர் ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா,
அதுல உங்க இன்னும் ஆ
பட்ட பேரு பல பேரு இருக்கும், சொந்த
ஆ
உங்க சொந்த பேர் சொல்லுங்க.
பேருன்னு ஒண்ணு இருக்குல்ல.
சொந்த பேர் இருக்கட்டும்.
ஆ
அப்படி ஏன்னா விளக்கமா சொன்னா புரிஞ்சுப்பாங்க.
ஆமா.
அதே போல எனக்கு இன்னொரு பேரு இருக்குது.
ம் என்ன பேருங்க?
ஆண்டுடி தனஞ்சனமா இதை நான் கோடி வரையும் ஆண்டுடி தனஞ்சனமா இதை நான் கோடி வரையும் கார்த்திகன் மாதவன் தன்னை தெய்வத்தார்.
ஐயோ முத்த, தலையில ஒத்த விதியா,
தலையில போட்ட இவரை
அது ஏன்டா போய் செய்யறது?
தலையில போட்ட விதியா.
கூப்பிடாண்டா. டேய் டேய்,
ஏன்னா என்னத்தான் நான் பண்ணி தொலைக்கிறது
அதுக்கு இல்லை, இடங்கடிக்கா லோல் படுறியா தலையில போடுறா.
நைனா வாங்க.
தம்பி.
ஆ வரம்பா வரம்பா. என்னப்பா?
என்ன அவரை பேரை தொடர்றதுக்கு ரொம்ப பணத்துறாரு.
அதான் நுண்ணறிவு வேண்டும்.
ம் அது எப்படி?
அது என்ன பேருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு நுண்ணறிவு. அதுக்காக தான் என்ன பரிசோதனை பண்றாரு.
ஓ ஆஹா இல்ல இந்த பேர் இந்த சப்ஜெக்ட்ல பாஸ் பண்றானா இல்ல ஃபெயில் ஆகிறானா?
கண்டுபிடிக்கிறானா இல்லையா, இப்படியா சுத்தி வரும், நேரா கண்டுபிடிக்கிறானான்றது ஆ உன்னை அறிவின் திறமையை சோதனை பண்றாரு. ஆமா ஆமா ஆமா.
ஓ
ஆனா
ஆ
ஆ
நாம படிக்கும்போது எல்கேஜிஎஸ் இருந்தது, அப்புறம் ஆர்கேஜிஎஸ் இருந்தது.
ஆமாங்க இருந்தது.
அதுக்கு முன்னால நாம என்ன பண்ணுவோம், செம்ம ஆரம்பிச்சு கடைசியா வந்து முடிப்போம்.
ஆமா
இப்பெல்லாம் விடையை பிடிச்சி மேல அப்படி ஏறி போற காலம் வந்து போச்சு.
வந்து போச்சு.
அதனால எதை சொன்னாலும் விளக்கமா சொன்னா புரியுங்கன்ற.
ம் ஆமாங்க.
குறை மெத்த சொல்ல மகிழ்ச்சி கூற திங்கள் ஆதவன் பயிலும் நூலில் வெங்குனி வரவில் வாகை விஜயன பிறந்தேன் அன்று பங்குன என்ன பற்பல நாமம் பண்டிதர் படத்திட்டாரே.
சொல்லுங்க மகிழ்ச்சி கூற திங்கள் பயிலும் நாளில் வாழை என்று சரிதான். ஆஹா எப்படிங்க?
முன்னிலும் மின்னழகு புறத்திரு மச்ச ரேகை நன்னருடைய மாவில் நட்சத்திர தர்ம ரேகை பல்லில பரிசை வினை பாதத்தில் செந்தாமரை காலிலே வீரகண்டாமணி கழுத்திலே முத்துமாணிக்கம் தொப்புளே அமிர்த கலசம் அணிந்து வரக்கூடிய.
பின் அழகு மற்ற ரகை மாதில் ரகை பரிசு வினை செந்தாமரை மணி மாணிக்கம் அமர்ந்த கலசம். ஆ ஒண்ணு விளக்கம்
இன்னும் உனக்கு விளக்கமா சொன்னா புரியாது
இல்லைங்க,
புரியல.
மாமா. நீ வரல விடு,
ஆ என்னங்க?
நீ நேரம் இப்படி சாப்பிடியாருன்னா இப்படி சுத்தி வர்ற.
நீ தான் கணக்கு, கணக்குல தான் பெரியவர்.
ஆ ஐயோ கணக்கில் என்ன முனைய புடிச்சான்னா
நாங்க பிய பிய தாண்டுவோம்.
ஆ
ஓ ஏன் யார் மேய்ச்சிட்டாங்கன்னு தான் பிஏபிஎல்
காலில் மேய்ச்சி தான் தாண்டணும்.
தாண்டி தாண்டி அது என்ன
ஆ ஆ வழக்கறிஞர்.
ஆ அட்வொகேட்டா வழக்குரைஞரா?
ஆ குறைங்க.
ஆமா வழக்குரைஞர் தான்,
வழக்கம்
ஆமாம்
ரைட்டு தான்.
அதனுடைய பேர் அதான்.
ஆ
வழக்கு வரீங்க.
ஆ ஆ என்ன?
வரல விடு.
நீங்க செப்புங்க.
ஆ
மூத்தூர் ஒண்ணு,
மூத்தூர் ஒண்ணு,
ஆ விட்டுட்டு ரெண்டு
தருமரு,
தர்ம ரெண்டு,
ரெண்டு
பீம,
ஆ மூணு,
மூணு
நகுல,
ஆ
நாலு.
சகாதேவன்.
ஏங்க என்னங்க உங்க பேர் வரலையாங்க?
ஆ நடுமத்தில் ஒரு பக்கத்தை காணோம்.
ஒரு பக்கத்தை காணும். மூத்தூர் ஒண்ணு, அப்புறம் த இன்னும் அம்மா முட்டாளனா
டேய், என்ன அம்மா என்ன படுத்துட்டாரு அது
நடுமத்தில் ஒரு பக்கத்தை காணோம்.
அப்புறம் மூத்தூர் ஒருத்தர், அப்புறம் தருமூர் ஒருத்தர்,
மஞ்சா தருமுரு ரெண்டு ரெண்டும் ஒண்ணு தாங்க.
கருமா கருமானும் ஒன்று தான், மூத்தோனும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தானே?
ரெண்டு ஒண்ணுதான். ஆ இன்னும் ஒரு ஆள் உங்க பேர் வரலீங்க அதுல.
ஆமாங்க,
வரலையா?
ம் ஒரு ஏழு விடுதுங்க.
நடுமத்தில் தான் ஒன்று விடுதுங்க.
ஆ சரி.
சந்திராகுல தர்த்தித்தா சந்திராகுல தனஞ்சயன் வந்தே ராஜ கிரீடி என்னும் தவபலத்தினால் அர்ஜுனன் வந்தே வந்தே வந்தே.
எப்படிங்க?
பங்குன வார்த்தை குருவேந்திரன் ராஜகிரீடி ஆண்டுழி தனஞ்சயன் மைந்தன் இப்படி சொல்லக்கூடிய ஆனால் அழகன் அதிரத தலைவன் முப்பத்தி ரெண்டு அழகு படைத்தவன்.
இளன் கிரீடி ஆமாம் மைந்தன் சொல்லக்கூடிய ஆள அழகன் தலைவன் படைத்தவன்.
காரணம் என்னன்னா, எத்தனையோ பேர்கள் முப்பத்தி ரெண்டு அழகு படைத்திருக்கலாம்.
ஆ ஆமாங்க.
முன்னாடி பார்த்தாலும் முப்பத்தி ரெண்டு அழகு, பின்னாடி பார்த்தாலும் முப்பத்தி ரெண்டு அழகு இருக்கும்.
அழகு, அப்பா.
அதுதான் முன்னிலும் பின்னழகு.
பெண்ணழகு.
புரியுதா?
சரிதான். ஆமாங்க.
ஆனால் அழகன் அதிரத தலைவன் அணிந்து வரக்கூடிய என்னுடைய நாமதேயமோ ஆத்திர பெருமாளுடைய பெயர்.
ஆனால் தலைவன் வரக்கூடிய ஆஹா உங்களுக்கு இருநூறு ரூபாய் கால கட்டு. ஏங்க இத சொல்றதுக்காங்க இப்படி சுத்தி வந்து சொல்றீங்க?
நேரா வைக்கலாம்.
நேரா அர்ச்சனை அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
இங்க இருந்து தண்டகாருண்யவனம் போய் தண்டகாருண்யவனம் திண்டிவனம், அதுக்கு பேர் பழைய பேர் அதான்.
ஆ அண்ணகாரம் திண்டி வேணாம். ஆ பரவாயில்ல.
எனக்கு தோடி ராகம் கீதம் பாட தோப்போம் எங்குமே மாதர்கள் ஆட மாதர்கள்.
எப்படிங்க?
பங்குனி மாதம் திங்கட்கிழமை திங்கட்கிழமையிலே பிறந்து திங்கட்கிழமையிலே வளர்ந்து நான் பிறக்கக்கூடியது இல்லையா?
பங்குனி மாதம் திங்கள் கிழமை பிறந்து வளர்ந்து ஆஹா ஓ
புரியுதா? நான் பிறக்கும் போதே நல்ல நிமித்தங்கள் தென்பட்டதான்.
சரிதான்.
புரியுதா?
ஆமாம்.
தேவர்கள் அனைவரும் பூமாரி பொய்தா பொழுதார்களாம்.
பொழுதார்கள். ஆமாம்.
அப்படி இருந்த போதும் அப்பா நான் பங்குனி திங்கள் உதித்த மாறன் நல்ல பகந்திடும் ஆளும் தேதியதானில் புகண்டிடும் சோம வாரமன் நாளில் பார்த்திபன் பெயர் பெற்ற லோலன் லோலன்.
சரிதான். ஓ
ஏ பங்குனி பங்குனி திங்கள் உதித்த மாறன் நல்ல பகந்திடுமாலும் தேதியதானில் புகண்டி.
சோம வாரமனாலில் பாண்டிவன் பயபந்த லோலன் லோலன்.
எப்படிங்க?
எப்பா, பங்குனி மாதத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் எத்தனை பேர்கள் பிறப்பினோம்
ஆம், சரிதான். ஆஹா, யார்? ஆமாங்க,
எனக்கு ஒரு தனிப்பெருமை உண்டு.
பெருமை உண்டு. எப்படிங்க?
அப்படி இருந்த போதும் நான் பிறக்கின்ற அளவிலேயே ஏன்னா தேவருடைய தெய்வேந்திரனுடைய பிள்ளையா அம்சத்திலே தோன்றியவர்களேயே நான் ஒரு ஆளு.
சரிதான். அளவில் ஆ தோன்றியவர்களே உண்மைதான்.
அப்படி இருந்த போதும் பார்த்தார்கள் தேவர்கள், எப்பா அழகா ஒரு பிள்ளை அர்ஜுன பெருமான் பிறந்து விட்டானே அப்படி என்று எங்கிலும் புகழ் ஓங்கும் மங்கள மான தீரன் மங்கள மான தீரன் அந்த எம்பிரான் இரு தாளினை மறவேன், அந்த எம்பிரான் இரு தாளினை மறவேன், எம்பிரான் இரு தாளினை மறவேன், சப்பரமாகவே திருவருள் பெறுவேன்.
இருந்த போதிலும் ஆஹா ம் பிறந்து விட்டானே என்று எப்படிங்க?
ஆனா எந்த நேரமும் எங்க மாமனை தான் நினைச்சிட்டு இருப்பேன்.
ஆஹா, ஆமாம். ஏன், என்ன காரணம்?
எம்பிரான் அவருடைய நாமதேயத்தை நீ எந்த ஆண்டவரை கும்பிடுவ?
ஆஹா, நாராயண. ஆஹா, நான் முருகன் தாங்க கும்பிடுவோம்.
உன் குல குலதெய்வம் என்னப்பா?
அந்த மாதிரி நானு
என் குலதெய்வம் வீரம். ஆமாங்க.
வேறுன வேறுன கும்பிடு, குலதெய்வத்தை கும்பிடு.
ஓ, இது இஷ்டம்.
ஆமா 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 ஆமா,
ம் ஆஹா,
அதே போல நான் குலதெய்வமா வேண்டி கும்பிடுவது பகவான.
ஆம், பகவானை.
ஆமா, அப்படி இருந்த போதும் நான் தான் கும்பிடுறேனே தவிர என் குடும்பத்தை எல்லாம் அடியோட கருவர்த்தனம் வரான்.
சரிதான். ஆஹா, சரிதான். யாருங்க?
அந்த ஆள் தான்
அந்த ஆள் தானா?
நாராயணசாமி. நாராயணசாமி.
எந்த அவனா கூத்திக்கே வரது இல்லையா?
அடா அது இல்லப்பா, எம்பெருமான உலகரட்சகன்.
ஆ,
ஆமாப்பா
நீ நாராயணசாமின்னு வந்து நான் அந்த நாராயணசாமி நினைச்சிட்டேன். ஆ,
அப்பா, அப்படி நாங்கள் வளர்ந்து வரும் காலத்திலேயே பார்த்தார்கள் கௌரவர், கௌரவாய் விளங்கி வரக்கூடியவர்கள்.
காலத்தில் ஆஹா, ஆமாம், நான் துரியோதனர்கள்.
அவர்கள் யாரு? பங்காளிகள்.
ஆமாம், ஆமாங்க.
அவர்கள் நூத்தி ஒரு பேரு. அதே போல நாங்கள் ஐவராஜாக்கள்.
அதுபோல் ஐவர் யார் யார்?
ஆமாம்பா, அதான் சொல்லி திரும்ப சொல்லவா?
ஆ, ம்
அப்படி இருந்து வாழ்ந்து வரும் காலத்திலேயே பார்த்தான் துரியோதனன், இந்த ஐவராஜாக்களை தீர்த்து கட்ட வேண்டும் எப்படி என்று படாத வஞ்சகம் சூது பொறாமைகள் ஒருங்கே அமைந்திருக்கக்கூடியவன் துரியோதனன்.
காலத்தில் ஆஹா, அப்படி என்று. ஆமாம், ஆத்து மணல் கூட கணக்கு எடுத்துடலாம்.
ஆமாம்பா, அப்படி இருந்து வரும் காலத்திலேயே பார்த்தான் காசிக்கு போகும் கீழ்பாத எல்லையிலேயே.
ம் காலத்தில் எல்லையில் எப்படி?
அதான் வில்லிபுத்தூராழ்வார் எழுதியிருக்காரு. வில்லிபுத்தூராழ்வார் எங்கேயும் போறக்கூடாது.
ஆஹா
வில்லிபுத்தூராழ்வார் செய்யலாம் எடுத்து பாரு, நாலாயிரம் செய்யுள்.
ஆஹா, சரிதான்.
புரியுதா?
ம்
வில்லிபுத்தூராழ்வார் பிறந்த இடம் எதுனா நம்ம திருவண்ணூர் பக்கத்துல அருகாமையில பிறந்தவர் தான் அவரு.
ஆஹா, சரிதான்.
புரியுதா?
ம் போதிலும்
அப்படி இருந்த போதும் அரணாங்காதிபர் யாருமே புகழ்வது நாரணாங்காதிபர் என்னுமே சிறப்பது தோரணாங்காதிபர் துலங்குமே விற்கோபுர வாரணவதம்மா நகரங்கனே.
அதிபர் புகழ்வது அதிபர் சிறப்பது அதிபர் விற்கோபுர. ஆஹா, சரிதான். எப்படிங்க?
காசிக்கு போகும் பாத எல்லையிலேயே அரக்கு மெழுகு நுண்குல்யம் வெடிப்பம் காஷ்டம் என்று சொல்லக்கூடிய பஞ்சதற்கரை ஒன்று சேர்த்து அரக்கு மாளிகை ஏற்படுத்தினான் துரியோதனன்.
கீழ்ப்பாதி எல்லையில் அரக்கு மெழுகு குங்குளியம் வெடிப்பு காஸ்தம் ஆஹா ஒன்று சேர்த்து ஏற்படுத்தினால் ஐவரதக்க கொல்ல உங்களை
அதுதான் எளிதிலேயே எல்லாம் எளிதிலேயே போட்டோம்னா பஸ்வம் ஆயிடுவோம்.
சரிதான் பத்தி பத்தி எரிந்துவிடும்.
அப்படி இருந்து வரும் காலத்திலேயே இதை அறிந்தார் விதுர மகாராஜு.
காலத்தில் சரிதான்.
அறிந்த உடனேயே பார்த்தார்.
உடனே ஆஹா
எப்பா, இதிலே நுண்ணறிவு படைத்தவர் எமது தமையன் பீமாட்சி.
பீமசேனன் அழைத்து பீமா காலத்தில் ஆஹா
பீமாட்சியை அழைத்து, எப்பா இதுதான் செய்கிறே காக்கின்ற காலத்திலேயே பார்த்தார் எமது தமையன் எங்களை மார் மேலும் தோல் மேலும் தூக்கி கொண்டு
ஏன் நீங்க இன்னும் நொண்டியா மோடமா உங்களை தோல் மதம் மாறுமே இருக்கும்.
ஐ, எல்லாம் உறக்கம்.
நல்லா அயர்ந்து உறக்கம் எங்களுக்கு.
ஓ நித்திரை.
ஆமா ஆமா.
ஆஹா
ஆமாம்பா. அப்படி இருக்கின்ற அளவிலேயே அதுதான் நான்கு தூண் வைத்து கட்டியிருக்கும் ஒரு மாளிகை.
அளவிலே ஆ சரிதான்
ஆனால் ஐந்தாவது தூண் ஏற்பட்டு ஏற்படுத்தியிருந்தான் துரியோதனன்.
இருந்தான். ஆஹா காலத்தில் சார்ந்தது.
அந்த தூணை எட்டி உதைக்கும் காலத்திலேயே அது இடும்பாவனம் சார்ந்தது. அப்படி இடும்பாவனம் சார்கின்ற அளவிலேயே அதற்கு அதிகாரி ஓடி வந்தார்.
அளவில் முடிந்தார்.
இடும்பி ஓடி வரும் காலத்திலேயே பார்த்தார்.
களத்தில் ஆஹா உங்க அண்ணன் மீது டிங் டிங் காதல் மறக்க வேண்டும்.
இவன் தமிழ் மீது ஆசை கொண்டு, ஆமாம்பா, மணந்தால் இவனையே மறக்க வேண்டும் அப்படி என்று சொல்கின்ற காலத்திலேயே எப்பா அதுதான் அவர் வாங்கிய வரம் என்னன்னா பிறக்கும் பொழுதே மூன்று ஸ்தனபாரம்.
சரிதான். ஆ என்னங்க? ஓ எங்க ரெண்டு ஸ்தலம் தாங்க அந்த அம்மாவுக்கு.
ஆமாம்பா, அதுதான் அப்படி இருந்து வரும் காலத்திலேயே யார் ஒரு மலவானன் பார்க்கின்ற காலத்திலேயே அந்த மூன்றாவது சனபாரம் மறைகின்றதோ அவரே நமக்கேற்ற மணவாளன்.
ஆ களத்தில் களத்திலே ஆஹா ஓ அவரே உன்னை மணப்பார்.
ஆமா, அப்படி இருந்து வரும் காலத்திலேயே பார்க்கின்ற அளவிலேயே ஒரு ஸ்தனபாரம் மறைந்தது.
சரிதான். காலத்தில் அளவிலே சரிதான்.
மறைந்த உடனேயே எம்மா நானே நானோ சந்திரகுல வம்சத்து பரம்பரையை சார்ந்தவன், நீயும் அரக்கர் குலத்தை சார்ந்தவள், உம்மை நான் எப்படி மணக்க முடியும் அப்படி என்று சொல்கின்ற காலத்திலேயே இதற்காக பரிந்து என்ன எப்பா
ஆஹா ஆம் சைலே ஆமாம் சார்ந்தவள் அதானே காலத்தில் ஆஹா என்னால ஒன்ன டிங் டிங் பண்ண முடியாது. ம்
அந்த அம்மா வருங்காலம் செல்காலெல்லாம் எடுத்து சொன்னாங்க.
இண்டிங்களே நீ. ஆமா, வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் சொல்கின்ற
ஓஹோ
எங்க இருக்கிறீங்க இருந்தீங்க, இப்ப
காலத்திலேயே எப்பா
ஆமா
எப்படி வந்திருக்கிறீங்க,
ஆமா
ஆஹா
இதுக்கு மேல எப்படி இருக்க போறீங்க,
ம்
ஆ
எல்லா இதையும் சொல்ல வரல அந்த குந்தமாதேவி விஷயம்.
அப்படி சொல்கின்ற காலத்திலேயே
ஆமா.
பரவாயில்ல.
பார்த்தார்.
ஆஹா
இந்த செய்தி அறிந்து எமது அன்னிடத்தில் சொல்கின்ற காலத்திலேயே எப்பா இதற்காக நீ மனவருத்தம் கொள்ள வேண்டாம்.
காலத்தில் கொல்ல வேண்டாம்.
ஆனால் அவர் அரக்கர் குலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த ஒரு மணவனை பார்த்து ஒரு சனபரம் வரைகின்றதோ அவரே உனக்கேற்ற மனைவி அப்படி சொல்லி திருமணம் முடித்து கடோத்கஜ பயின்று ஏத்திரகிரியை அடுத்து பாஞ்சாலபுரியை அடுத்து பிறகு நாங்கள் மீடு வருகின்ற காலத்திலேயே நாங்கள் நாடு கேட்கின்ற காலத்திலேயே நாடு உடனே என்று பறந்தான் துரியோதனன்.
இருந்தாலும் மறைகின்றதோ சரிதான். ஆஹா பயின்று அடுத்து அடுத்து காலத்தில் காலத்தில் துரியோதனன் கொண்டாட்டம் ஓட்டமும்
ஈச்சங்காட்டை காட்டுகின்ற காலத்திலேயே பார்த்தோம் நாங்கள் இந்திரபிரஸ்த மகவிழா, புரியுதா?
அக்காலாவுல். ஆ ஆமாம். ஆஹா ஆ புதுமான புகழ்.
அப்பதான் நல்ல முறையாக நாங்கள் அரங்கேற்ற வைத்து வருகிறோம்.
ஆஹா ஆமாங்க.
ஆமா, அப்படி இருந்து வரும் காலத்திலேயே பார்த்தான் துரியோதனன், ஏதேதோ யுவராஜாக்களை நாம் எப்படியும் கொல்ல முடியவில்லையே, இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படி என மனதிலே நினைத்து அப்போதான் தன்னுடைய அறுபது பிள்ளையிலேயே தலை சிறந்த பிள்ளையாய் விளங்கி வரக்கூடிய லக்குண குமாரனுக்கு பூநூல் உபநயனம் அப்படி என்று எங்களுக்கு லிகிதம் வருகிறது.
காலத்தில் துரியோதனன் ஆஹா ஏஹா வேண்டும் நினைத்து ம் ஆமாம் சரிதான். ஆஹா வருகிறது.
அப்படி வருகின்ற காலத்திலேயே
அவர் எதிராளியா இருந்தாலும் அழைப்பு கொடுத்தாலும் போய் தாங்க ஆகணும்.
அழைப்பு கொடுத்த காலத்திலேயே நம்ம தமையன் அழைத்திருக்கின்றார் அப்படி என சொல்லி நாங்கள் ஆசாபாசத்தோடு ஐவராஜாக்கள் போறோம்.
ஆமாங்க. ஆமாம். ம் ஆ சபாஷ், சரிதான்.
புரியுதா? நாங்க என்ன பண்றோம்?
அங்க போற இடத்துல என்ன நடந்தது?
எப்பா, பாஞ்சாலி கரம் பிடித்து போகின்ற காலத்திலேயே, நாங்கள் ஐவராஜாக்கள் போகின்ற காலத்திலேயே அப்பதான் அம்பாளுக்கு மாதப்பிரவிடை.
களத்தில் களத்தில்.